இனி அவள் வரமாட்டாள். மாலை நேரம். மெல்லிய காற்றில் அவள் குரல் கலந்து வந்தது. யாழினி பாடும் அந்த ராகம் பிரபாவின் இதயத்தில் காதலாக மாறியது. பேச்சுக்கள் குறைவு, ஆனால் ஒவ்வொரு பாடலும் அவர்களுக்குள் ஓர் பாலம். சிரிப்பும் இசையும் சேர்ந்து அவர்கள் காதலை மெதுவாக எழுதியது. ஒரு நாள் யாழினி சொன்னாள், நான் இல்லாத நாளிலும் இந்த பாட்டை கேளுங்க, நான் எப்போதும் உங்க அருகிலே இருப்பேன். அவன் சிரித்தான். அது ஒரு கவிதை மாதிரியாக இருந்தது. சில நாட்கள் கழித்து அவள் திடீரென தொடர்பில்லாமல் போனாள். தேடினான், கேள்வி கேட்டான், ஆனால் பதில் இல்லை. ஒரு வருடம் கழித்து ஒரு இசை நிகழ்ச்சியில் ஒரு ராகத்தை கேட்டான். அந்த குரல் யாழினி போல் இருக்கே, ஆனால் மேடையில் அவள் இல்லை. அப்போதுதான் தெரிந்தது, அது அவள் உயிருடன் இருந்தபோது பதிவு செய்யப்பட்ட குரல் என்று. அவள் இனி வரமாட்டாள், ஆனால் அவள் இசை மட்டும் வாழ்கிறது. அவன் அமைதியாக கண்களை மூடினான். சில காதல்கள் மனிதர்களோடு முடிந்தாலும் அவற்றின் இசை நினைவுகளில் என்றும் தொடர்கிறது.